ஹலோ ஃப்ரெண்ட், நம்ம இப்போ குளியல் எண்ணெய் தான் தேய்க்க போகிறோம். அந்த குளியல் எண்ணெய் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு சவுக்க மரத்து இலை எடுத்திருக்கேன், மருதாணி எடுத்திருக்கேன். இதோட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து எடுத்துக்கிற போகிறோம். 1/4 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 10-11 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த நெல்லிக்காயை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இதோட 50 கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் உருவி உருவி எடுத்துக்கிடலாம், சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடலாம். நெல்லிக்காயை அதே மாதிரி விதையை எடுத்துட்டு, உள்ளே உள்ள விதையை எடுத்துகிட்டு வெறும் நெல்லிக்காயை மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா இது எல்லாமே மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுத்ததை விட போகிறோம். நம்ம 1/4 கிலோ 50 கருஞ்சீரகம் எடுத்திருக்கோம், 50 வெந்தயம் எடுத்திருக்கோம். இது மட்டும் சரிக்கு சரியாக எடுத்திருக்கோம். மற்ற இது எல்லாமே கொஞ்சம் ரேண்டமாக தான் சேர்த்துருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் உடம்பு பொறுத்து. எங்களுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். இதை நம்ம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு சில்வர் சட்டியில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன் நான். இதுக்கு தேவையான அளவு நான் 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஒன்று சில்வர் சட்டியில் காய்ச்சுங்க, இல்லை இரும்பு சட்டியில் காய்ச்சுங்க, இல்லாட்டி ஈய சட்டியில் காய்ச்ச மட்டும் செய்யாதீங்க. இந்த வெங்காயத்தோடு நம்ம இந்த நெல்லிக்காயை சேர்த்து குறகுறப்பாகவே அரைச்சிக்கிற போகிறோம். நம்ம நைஸாலாம் அரைக்க போகிறோம். இந்த அளவுக்கு குறகுறப்பாக அரைச்சாலே போதும் நம்மளுக்கு. இதுக்கப்புறம் நம்ம இந்த மருதாணி, கருவேப்பிலை, அந்த சவுக்க மரத்து இலை இது எல்லாத்தையும் சேர்த்து இதே மாதிரியே குறகுறப்பாகவே நம்ம அரைச்சிக்கிற போகிறோம். நம்ம எடுத்திருக்க இப்போ அந்த 1/2 லிட்டர் எண்ணெயை அப்படியே அந்த வெந்தயத்தோட அந்த கருஞ்சீரகத்தில் இந்த 1/2 லிட்டர் எண்ணெயை நம்ம சேர்த்து காய்ச்ச போகிறோம். காய்ச்சும் போது அடுப்பில் வச்சு இது முதல்ல ஒரு கொதி வரணும். அதுக்கப்புறம் இது பேன் தொல்லை இருக்கவோ கொஞ்சோண்டு வசம்பு சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா வேண்டாம். அது கொதித்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லா பொருளையும் அதில் சேர்க்கணும். இதில் என்ன ஒரு இதுன்னா எந்த ஒரு பொருளுமே வேஸ்ட்டாகவே போகாது. இது எல்லாத்தையும் இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச பொருள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை கொஞ்சம் நல்லா அந்த வெங்காயம்லாம் கருகிடணும். இல்லாட்டி அந்த வெங்காய வாடை ரொம்ப ஓவர் அடிக்கிற மாதிரி தெரியும். இதுவுமே வாடை அடிக்கத்தான் செய்யும். அதனால தான் இதை நைட்டில் தடவி காலையில் குளிக்கிறவங்க இதை தடவும் போது நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். நல்ல முடியும் வளரும். உங்களுக்கு பேபி ஹேர்லாம் வளர்றது நம்மளுக்கே தெரியும். இதுதான் நாங்கள் ஒரு 4-5 வருஷமாக புழங்கிட்டு இருக்கோம். இதோட அடர்த்தியை பாருங்கள், இப்படி இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக இதை வச்சிடணும். எனக்கு 1/2 லிட்டர் எண்ணெய் பற்றாமல் மறுபடியும் 1/2 லிட்டர் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் எனக்கு கிடைச்சதே வந்து ஒரு 600 ml தான் எனக்கு கிடச்சிச்சு. 1 லிட்டர் எண்ணெய்க்கு 600 ml தான் கிடச்சிருக்கு. இது ஒரு பாட்டில் ஃபுல்லாக வந்துச்சு. இது கொஞ்சோண்டு இவ்வளோ தான் மிச்சம் இருக்குது. இந்த நம்ம வடிகட்டி அந்த முடிச்சு பை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடிச்சு பையையும் தூக்கி போட்டுற வேணாம். ஓவர் டென்ஷன் தலைவலி இருக்கும்போது இதை அப்படியே தலையில் தூக்கி உச்சியில் வச்சுட்டிங்கன்னா அந்த உடம்புல உள்ள சூடு அப்படியே வெளியேறது நம்மளுக்கே தெரியும். தலை குளிர்ச்சியாக வருது நல்லா தெரியும். சீவுறதுக்கு முன்னால் நாங்கள் இதை தான் செய்கிறது. ஓகே, பாய்.